ஹேட்ரிக் ஹண்ட்ரட் க்ரோஸ் என்னோட ஃபஸ்ட்டு மூணு படத்துக்கு. இதுக்கு என்ன வாழ்த்தின எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஆனால் இதுக்கு காரணம் நான் இல்லைங்க, நீங்கள் தான். நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட், உங்கள் வீட்டில் ஒருத்தனா என்னை பார்த்ததுக்கு, இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. நன்றியை தவிர்த்து ரொம்ப நன்றிங்க. தமிழ் மக்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த சமயத்தில் எனக்கு வாய்ப்பளித்த Jayam Ravi sir, Ishari Ganesh sir, Aghoram sir, A G S entertainment, Archana Kalpathi ma'am, Mythri movie makers, அதுக்கப்புறம் என்னோட டைரக்டர்ஸ் அஸ்வத் மாரிமுத்து, கீர்த்தீஸ்வரனுக்கு thanks. இதை தாண்டி I would like to thank my Telugu audience, Kerala, Karnataka, ஓவர்சீஸில் Dubai, Malaysia, Singapore, U K, North அமெரிக்கான்னு எல்லா மக்களுக்கும் thank you so much. I love you.
மூன்று முறை தொடர்ந்து நூறு கோடி வசூல், அதுவும் என்னோட ஃபர்ஸ்ட் மூணு படத்துக்கு. இதுக்கு என்ன வாழ்த்தின எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஆனா இதுக்கு காரணம் நான் இல்லைங்க, நீங்க தான். நீங்க எனக்கு கொடுத்த சப்போர்ட், வீட்டுல ஒருத்தனா என்ன பார்த்ததுக்கு, இதுக்கு நன்றியை தவிர்த்து நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப நன்றிங்க. தமிழக மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த சமயத்துல எனக்கு வாய்ப்பளித்த Jayam Ravi sir, Ishari Ganesh sir, Aghoram sir, V J Siddhu team, Archana Kalpathi ma'am, Mythri movie makers, அப்புறம் என்னுடைய டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து, கீர்த்தீஸ்வரனுக்கு thanks. இதை தாண்டி I would like to thank my Telugu audience, Kerala, Karnataka, ஓவர்சீஸ்ல Dubai, Malaysia, Singapore, U K, North America எல்லா மக்களுக்கும் thank you so much. I love you all என்று பிரதீப் ரங்கநாதன் வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.